வணக்கம் அன்பார்ந்த இணையதள நேயர்களை, news தமிழ் செய்தி மூலம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்று இருபத்தொம்போது அக்டோபர் ரெண்டாயிரத்தி எட்டுக்கான செய்தி சுருக்கத்தை W W dot Q C R C dot in என்ற இணையதளத்தில் சந்திப்பதில் உங்களை பெருமகிழ்ச்சி அடைகிறேன். செய்தி அறிக்கையை இப்போது பார்க்கலாம். உலக தமிழ் இன பாதுகாப்பு கழகம் சார்பில் இன்று அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவுக்கு கொலை மிரட்டல் விடுத்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக அதிமுக வட்டார செய்திகள் தெரிவிக்கின்றன. ஜெயலலிதாவை கைது செய்ய முயற்சி நடந்தது உண்மைதான் என ஜனதா கட்சி தலைவர் சுப்பிரமணிய சுவாமி இன்று ஒரு அறிக்கையில் கூறியிருக்கிறார். வட இந்தியர் மீதான தாக்குதலை மத்திய அரசு உடனே தடுத்து நிறுத்த வேண்டும் என்று உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் திரு மாயாவதி அவர்கள் இன்று கடுமையாக மத்திய அரசை கண்டித்திருக்கிறார்கள். இயக்குனர் சீமான் மற்றும் அமீர் இன்று ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டதாக ராமநாதபுரத்திலிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. தமிழை தமிழக பிரச்சனையை அரசியல் தீர்வு காண இலங்கை அதிபர் ராஜபக்சே தமிழக முதல்வர் கருணாநிதியை உடனடியாக இலங்கைக்கு வர வேண்டும் என்று அவர் ஒரு அறிக்கையில் கூறியிருக்கிறார். ஒரிசா மாநிலம் கந்தமால் மாவட்டத்தில் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக தாக்கப்படுவதால் ஒவ்வொரு கிறிஸ்தவர்கள் வீட்டிலும் இந்துக்கள் கொடியை ஏற்றி வைத்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதாக ஒரிசாவிலிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பு மற்றும் மன்னார் மாவட்டத்தில் விடுதலை புலிகள் விமான தாக்குதலால் கண்டு கொழும்பு நகரமே அதிர்ச்சி அடைந்துள்ளது. இரவு நேரங்களில் மின்சாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டு துண்டிக்கப்பட்டதாகவும் கொழும்பிலிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. பாகிஸ்தான் பள்ளி குழந்தைகளை நூறு பேரை கடத்திய தீவிரவாதிகள் அவர்களை பிணைக்கைதிகளாக வைத்து அரசிடம் பல கோரிக்கையை வைத்துள்ளதாக பாகிஸ்தானிலிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. அதே பாகிஸ்தானில் இன்று அதிகாலை ஏற்பட்ட கடுமையான நிலநடுக்கத்தில் நூற்றி எழுபத்தைந்து பேர் உயிரிழந்ததாகவும் மேலும் பலர் காணவில்லை என்றும் பாகிஸ்தானிலிருந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. வைகோவை கைது செய்த போ கைது செய்த போலவே திருமாவளவன், நெடுமாறன், வீரமணி ஆகியோரையும் கைது செய்ய வேண்டும் என்று ஜனதாதள தலைவர் திரு சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் இன்று கூறியிருக்கிறார்கள். மீண்டும் உங்களை news தமிழ் செய்தியின் மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கே பாலாஜி. தொடர்ந்து W W dot Q C R C dot in என்ற இணையதளத்தை தொடர்ந்து பார்க்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.